பின்னே இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
தெரியல, பிரபாகரன் பிறந்த ஊரா இருக்கு, அப்படியால் அப்படி செய்யணும் என்னமோ தெரியல.
நீண்ட காலமாக இவ்வாறான பல பிரச்சனை
வந்து ஒரு காட்பர்த்தக்காரன் கிடங்குல விழுந்த உடனே இந்த இதயம் வந்து குலுங்குமா மாதிரி இருக்கின்றது.
தலைவன் பிறந்த ஊர் என்பதால் இனவாத அரசால் நிராகரிக்கப்பட்டதா?
மேலால சல்லியெல்லாம் கொண்டாந்து போட்டு முழுகி தாரை ஊத்துறதை ஒழிய அதை சீராக பிரணமி.
ஓ, மேலால சல்லி.
இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த
அவர்களிடமும் இதில் கையொப்பம் பெறப்படுகிறது.
போகிறது எங்களுக்கும் இதால் ஓடுறதாடி இடுப்பு கிடுப்பு பள்ளத்துக்கு போய் கொண்டிருக்க தண்ணிக்கு விட்டால் பள்ளம் கிடக்கு. திடீர்னு நாரி கிரிக்கெல்லாம் பிடிக்குது.
அரசுக்கு தெரியப்படுத்தவும் அழுத்தம் கொடுக்கும் அடையாள உண்ணாவிரத போராட்டமும். இதுதான் பொன்னாலை பருத்தித்துறை ரெண்டு பாதைகளையும் இணைக்கக்கூடிய பிரதானமான இடம். அதிலையும் குறிப்பாக இந்த வல்வெட்டித்துறை நகர மத்தியில் இருக்கிற பல்வேறுபட்ட கடை தொகுதிகள் எல்லாமே இங்கே இருக்குது. பிரதானமாக இந்த வீதி கரையோரமாக சொல்லக்கூடிய பாதை பல்வேறுபட்டவர்கள் நாளாந்தம் போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பாதை. இன்றைய நாளில் பின்னே இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, கையெழுத்து வேட்டை. புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் பல்வேறுபட்ட விஷயங்களை சொல்லி இந்த பதவிக்கு வந்திருந்தாலும் கூட அந்த மக்களுடைய இந்த வீதி சார்ந்திருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை, அவருடைய மிக முக்கியமான விஷயம் எதுன்னு சொன்னா இந்த போக்குவரத்து. அப்படி போய் வரக்கூடிய இந்த பாதையில வந்து நான் காற்று நடுவில் வந்து மிக முக்கியமாக இந்த பாதையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீண்ட காலம் புனரமைக்கப்படையில பல இடங்கள் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது என்பது இந்த மக்களுடைய அடிப்படை சார்ந்திருக்கக்கூடிய விஷயம். பல்வேறுபட்ட பதாகைகளோடு இந்த போராட்டம் இந்த இடத்திலே ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த போராட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், மக்களுடைய கருத்துக்கள் எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். அவர்களுடைய பதாகையிலே பிரதானமாக பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனர் நிர்மாணம் வேண்டிய உண்ணாவிரத சாத்வீக போராட்டம். இந்த வீதி நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இந்த வீதி புனரமைப்பின் அவசியத்தை அரசுக்கு தெரியப்படுத்தவும் அழுத்தம் கொடுக்கும் அடையாள உண்ணாவிரத போராட்டமும் கையெழுத்து வேட்டையும் என்றது வந்து வல்வெட்டித்துறை மக்கள் சார்பிலே பதாகையாக இடப்பட்டிருக்கிறது.
அத்தியாவசிய பிரச்சனையுமான பொன்னாலை பருத்தித்துறை வீதி நீண்ட காலமாக புனரமைக்காமல் குன்றும் குழியுமாக காணப்படுகின்றது. இவ்வீதி புனரமைப்பின் அவசியத்தை அரசுக்கு தெரியப்படுத்தவும் அழுத்தம் கொடுக்கவும் முகமாக அடையாள உண்ணாவிரத போராட்டமும் கையெழுத்து வேட்டையும் என்ற இந்த சாத்வீக போராட்டத்தினை இன்றைய தினம் வல்வெட்டித்துறை சந்தியில் பொது அமைப்புகள் மற்றும் பொது மக்களின் பங்களிப்போடு தற்போது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த சாத்வீக போராட்டத்தின் முதல் அங்கமாக தற்போது அக வணக்கம் இடம்பெறும். செய்வது மிகவும் அசௌகரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வீதியிலே பல பாடசாலைகள் காணப்படுகின்றது. அன்றாடம் பாடசாலை மாணவர்கள், மாணவர்களை ஏற்றிச் செல்லும் பெற்றோர்கள் மற்றும் தொழில் சார் வேலைகளை செய்யும் பல்வேறு தரப்பட்ட பொதுமக்கள் இந்த பாதையினை பிரதானமாக பாவித்த வண்ணம் உள்ளார்கள்.
வீதியாலே பயணிக்கிற போது பயணிக்கிற பேருந்துகள், மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொது போக்குவரத்து, அவர்களிடமும் இதில் கையொப்பம் பெறப்படுகிறது.
வாக்கிற்கிணங்க இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த போராட்டம்.
இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மக்கள் எமது வீதி எமக்கானது, வல்வெட்டித்துறை எனும் ஊர் நடுவில் வந்ததால் வஞ்சிக்கப்பட்டதா, தலைவன் பிறந்த ஊர் என்பதால் இனவாத அரசால் நிராகரிக்கப்பட்டதா, ஓட்டுக்காக வீடு வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன், புதிய அரசே புது வீதிதா, அவசர சிகிச்சைக்கு செல்லும் போதே ஆயுள் முடிகிறது, இப்படியான பதாகைகளை இதில் தாங்கி இருக்கிறார்கள். உண்ணாவிரத போராட்டத்தோடு சேர்த்து இதில் வரக்கூடியவர்களிடம் கையெழுத்து சேரக்கூடிய அந்த நடவடிக்கை இரண்டு வேறுபட்ட இடங்களிலே முன்னெடுக்கப்படுகிறது.
எனக்கு தெரிய வந்து கிட்டத்தட்ட வந்து 22 வருஷமாக இந்த ரோடு ஒரு டச் கூட பண்ண இல்லை. இதால் வந்து எனக்கு தெரிய வந்து நிறைய பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் வந்து கீழே விழுந்து காயப்பட்டிருக்கார்கள். செம்பரா பள்ளிக்கூடம், இந்த மகளிர் பள்ளிக்கூடத்தில். அதே மாதிரி மகளிர் பள்ளிக்கூடத்து முன்னால் ஒரு ஆள் வந்து இந்த ரோட்டால் வந்து விழுந்து இறந்து கூட இருக்கிறார். இதை வந்து எவ்வளோ கோரிக்கைகள் நாங்கள் வச்சிருக்கோம், எவ்வளோ கழிச்சிருக்கோம், இது வரைக்கும் செய்யலை. ஆனோடைய இந்த போராட்டத்தை நாங்கள் இப்போ நடத்துகிறோம். இனிமேல் வந்து தேவையான இதுக்குரிய அதிகார சபை வந்து இதை செய்வார்கள்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஏன் இதை போடாம வச்சுக்கணும் இவ்வளோ காலமா?
தெரியலை, ஒருவேளை இது வெள்ளத்துறைன்றபடியாக ஒதுக்கிறீங்களோ என்னமோ தெரியல.
ஏன் கல்வெட்டுத்துறை ஒதுக்கணும்?
தெரியலை, பிரபாகரன் பிறந்த ஊராக இருக்கு அப்படியால் அப்படி செய்யணும் என்னமோ தெரியல. என்ன விஷயம்ன்றா எனக்கு அது என்ன காரணத்துக்கு நான் வந்து யாழ்ப்பாணத்தில் நான் போகக்கூடிய ஒரு ரோடு எல்லாமே போட்டிருக்கு. ஆனால் இந்த ரோடு மட்டும் போட முடியலை. கொழம்புலேருந்து நாங்கள் வந்து பரத்தில் வரையில வந்து ஃப்ரீயாக வர்றோம். ஆனால் பரத்துலேருந்து இந்த வெள்ளத்துறைக்கு வர்றதுக்கு அந்த கொழம்பு பஸ் வந்து வர்றதுக்கு அரை மணி நேரம் எடுக்குது. அந்த மாதிரியான பிரச்சனையாக இருக்குது.
சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இப்படி காய்ச்சினீங்களா?
நான் கதைக்கல, ஆனால் இதோட சம்மந்தப்பட்ட இந்த போராட்டத்தை நடத்துகிற சம்மந்தப்பட்ட ஆட்கள் கதைச்சிருக்கேன், போடுற மட்டும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதை வந்து இவ்வளோ காலமாக போடுறோம் போடுறோம்னு தான் சொல்லிக்கணும்னா போட இல்லை. ஆனால் இந்த கொரோனா டைமில் வந்து செம்பராப்பள்ளி அந்த ஆல்ரெடி வரையில் வந்து போட்டு கொண்டு வந்தவ தாரை போடாமல் ஃபினிஷ் பண்ணாமல் அப்படியே போயிட்டு இருந்தேன். மழை வந்த உடனே அந்த கல்லெல்லாம் கிளம்பி வந்து ரொம்ப சரியான மோசமாக இருக்குது. அந்த ரோடு குண்டும் குழியுமாக இருக்குது. அதாவது நீங்கள் யாழ் மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தொண்டமனாத்துக்கும் இந்த பரத்திருக்க வீதி தான் மிக மிக மோசமாக இருக்குது. இது ஒரு பாரபட்ச முகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த அதாவது இது வந்து அரசாங்கத்தை கூட சொல்ல முடியாது, இதோட சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஒரு பாரபட்சமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு பார்த்தா தெரியுது.
அது
இந்த வீதியை இப்போ எங்களுக்கு உடனடியாக புனரமைச்சு தர வேணும். இப்போ நீங்கள் நேராக சென்று பார்த்தா கூட இந்த இதிலேயே பாருங்க, இந்த நேற்றைக்கு வந்து இதில் சல்லியை போட்டு போயிருக்கலாம். அந்த சல்லி இப்போ வர்ற மழையோட இந்த மழையோட உடனடியாக கழுவப்பட்டு திரும்பவும் அது எங்களுக்கு குன்றும் குழியுமாக தான் திரும்பவும் வரும். அது நிரந்தரமாக நிற்காது. இந்த வீதி ஏறத்தாழ ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே முழுமையாக புனரமைக்கப்படாமல் இருக்குது.
அப்போ ஏன் புனரமைக்கப்படவில்லை என்றது எங்களுக்கு தெரியல. நாங்கள் கருதுகிறோம் வந்து இது திட்டமிட்டு கரையோரத்தை திட்டமிட்டு இந்த வீதி புனரமைக்கப்படாமல் இருக்கின்றது தான் நாங்கள் கருதுகிறோம். அப்போ எங்களுக்கு இப்போ நாங்கள் உள் ரோட்டுகளை பார்த்தால், ஒரு கிராமத்து ரோட்டுகளை பார்த்தால் கூட எல்லாம் காப்பேட் பண்ணி இந்த வேவியல் பிள்ளையார் கோயில் எல்லாமே காப்பேட், எல்லாமே காப்பேட் ரோடு. இந்த மெயின் ரோட்டு ஏன் காப்பேட் பண்ணப்படவில்லை? இந்த வீதி ஏன் திருத்தப்படவில்லை? இதுதான் எங்கள் இந்த கேள்வி.
எவ்வளவு பாதிப்புகள் இதனால?
இதால் வந்து இந்த நான் வந்து ஒரு ஹார்ட்வேர்தாக்காரன், கிடங்கில் விழுந்த உடனே இந்த இதயம் வந்து குலுங்குமா மாதிரி இருக்கின்றது. இப்போ இதால் இந்த உடம்புக்கே பாதிப்பு. சைக்கிள் ஓட முடியல, மோட்டார் சைக்கிள் ஓட முடியல, வாகனங்கள் ஓட முடியல. இதால் எங்களுக்கு பிரதான போக்குவரத்து, அதாவது 51 லைன் பருத்தித்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிறது கூட நேரத்தை பிற்போட்டிருக்கிறார்கள். இந்த ரோட்டு சரியில்லைன்னு வாகன ஓட்டங்கள் குறைவாக இருக்கின்றது. முக்கால் மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்துக்கு தான் ஒரு வாகனம் ஓடுது, ஏன்னா ரோட்டு சரியில்லைன்னு. இப்போ இதால் நாங்கள் எல்லோரும் பாதிக்கப்படுகின்றோம்.
கேட்க என்ன சொல்லினா
இது வந்து நாங்கள் அரசாங்கம் இந்த எங்கள் இதில் சந்தியில் ஒரு வீடு இருக்குது, இந்த ரோட்டை போட போகிறோம், சிவரை இடித்து உள்ளே வைக்கும் கொண்டாங்க. நாங்கள் 3 அடி சிவரை அடித்து உள்ளே வச்சுட்டோம். உள்ளே வச்சு அவியல தான் சிவரை வச்சு தந்தது. இது வரைக்கும் கார்பரேட் போடல. இப்போ ஒரு வருஷமாச்சு, ரோட்டு போட இல்லை. ஏனென்றது எங்களுக்கு தெரியல.
புதிய ஒரு அரசாங்கம் வந்திருக்கு, மக்கள்கிட்ட சொல்லி தானே வாக்களிச்சு எல்லாரும். நீங்க
அதான் இப்போ புதிய அரசாங்கத்தை இப்போ இன்றைக்கு இந்த ஒரு போராட்டம் மூலம் நாங்கள் கேட்குறோம். இனிமேலாவது இப்போ புதிய அரசாங்கம் உடனடியாக கூடிய கவனம் எடுத்து உடனடியாக எங்களுக்கு இந்த ரோட்டை திருத்தி புதுசாக அமைத்து தர சொல்லி கேட்குறோம்.
நம்பிக்கை இருக்கு அவசியம் மட்டும்.
செய்யணும்ன்ற நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையெல்லாம் கேட்குறோம். நம்பிக்கை இல்லாட்டி நாங்கள் இப்படி ஒன்றை கேட்க முடியாது. இல்லை கேட்டாலும் இயல் செய்திட மாட்டோம்னு நாங்கள் கேட்க முடியாது. நம்பிக்கை இருக்கிறனால தான் புதிய அரசாங்கத்தை கேட்குறோம், எங்களுக்கு இந்த வீதியை புனரமைச்சு தர சொல்லி.
வீதி பொன்னாலையிலேருந்து பருத்துற வரைக்கும் எந்த காலம் நாங்கள் சின்னனுக்குள்ளேருந்து இங்கே தான் இருக்கிறோம், சொந்த இடம் இதுதான். இது வரைக்கும் போட்டதே காணவும் இல்லை, அறியவும் இல்லை போட்டதா. நாங்களும் ஒவ்வொரு தடவையும் இப்படி ரோடு போட சொல்லி கையெழுத்து வேண்டுறதும் டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக கடிதம் கொடுக்குறதும் இல்லைன்றதும், ஆனால் ஒரு தரம் ரோடு போட்டதா இல்லை இது வரைக்கும். இப்போ புதிய அரசாங்கம் வந்திருக்குதுன்ற ஒரு நம்பிக்கையோடு இதில் வந்திருக்கிறோம். எத்தனும் இந்த ரோடை போட்டு தருவினோம். இதால் இந்த ரோட்டால் நடக்கிறதே கஷ்டம், நடக்கிறதே கஷ்டம். பண்ணிக்கல வாகனம் ஓடுறதை நீங்கள் ஒருக்கா பாருங்க. இதில் இந்த குண்டும் குழியுமா இருக்கிறத தாரை ஊற்றி சல்லியை குழச்சி போட்டுட்டு போயினோம். அது அவ்வளவும் கல் உருண்டு சல்லி உருண்டு ஓடை வாகனங்கள் ஓடைக்குள்ள விபத்து தான் நடக்குது ஒழிய இதால் நன்மை இல்லை. ரோடில் ஒழுங்காக ஒரு எங்களுக்கு இந்த சின்ன வடமராட்சியோ இந்த இலங்கையிலே எடுத்துப்பாங்கோ, இந்த சின்ன சின்ன ஒழுங்கியல் ரோடு எல்லாமே கொங்கிரீட் ரோடும் கார்பெட்டுமா வந்துடுது. ஆனால் எங்கள் இந்த ரோடு மாத்திரம் என்ன திருத்தப்படாமலே இருக்குது. ஏன் இப்படி எங்களை இப்படி புறக்கணிக்கிறோம்னு தெரியல. இந்த ரோட்டை
நீங்க கேட்க என்ன சொல்லினா
போடுறோம் போடுற மண்ணம்னா ஒவ்வொரு அரசியல்வாதியும் வந்து போடுற மண்ணம் இங்கே போட இல்லை. ஒருக்கா இப்போ 4 வருஷம் இருக்கு நினைக்கிறோம், ஒருக்கா போட போகிறோம்னு சொல்லி எல்லாம் தொடங்கினது. பிறகு பார்த்தா அப்படியே நின்றுடுது. சிவர் எல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு எல்லாம் செய்தவ, ஆனால் ரோடு இது வரைக்கும் போட இல்லை.
அப்பப்போ மேலால சல்லியை தான் கொண்டாந்து போட்டு மேவி தாரை ஊத்துறதை ஒழிய அதை சீராக பண்ணணும் செய்கிறது கிடையாது.
ஓ மேலால சளி.
சும்மா பேக்காட்ட வேலை மேலால ஊற்றி தண்டிட்டு போகிறது.
ம். இங்கே அன்றைக்கு நான்
சரியான கஷ்டம் இந்த ரோட்டில் பயணம் பண்ணுறது, சரியான கஷ்டம். குழந்தைகளை ஒரு கர்ப்பிணி தாய்மாரெல்லாம் போய் வர்றதுன்றது சரியான சிரமம்.
இப்போ அன்றைக்கு
கல் உருட்டியே எத்தனை பேர் பைக்கால விழுந்து எவ்வளவோ ஆக்சிடென்ட் நடக்குது. நிறைய பேருக்கு ஆபத்து தான். இதால் ரோட்டை போட்டு தந்தா எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். ஆனால் அதை போட்டு தர்றாங்க இல்லை.
இது போன வெள்ளிக்கிழமை இந்த அம்மன் கோயிலுக்கு முன்னால் பைக்கில் வந்த புள்ளி ஒன்று கர்ப்பிணி பொம்பளை தான் விழுந்து தூக்கி விட்டதுகள் போகுது. அப்போ அதுகளுக்கும் அந்த மழை தண்ணி நின்றது அது கவனிக்கல. அது கண்ட ரோட் அப்படி இருக்க வேண்டும்.
ஸ்கூல் போகிற பிள்ளைகளே விழுந்தெழும்பி தான் போய் வர்றாங்க.
அன்றைக்கு ஏஎல் எக்ஸாம் எழுத வந்த புள்ளி ஒன்று விழுந்துவிட்டுது. விழுந்துட்டு தான் எக்ஸாமுக்கு டைம் போகுதாண்டு அது பதட்டப்படுது. அப்போ அந்த அதோட போய் பிள்ளை எழுதாதானே. இதால் இனி பிள்ளைகளை நாங்கள் டியூஷனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் கொண்டு போய் வர்றது சரியான கஷ்டமாக இருக்குது. என்னவோ இனித்தனும் இந்த புதிய அரசாங்கம் உங்களுக்கு இந்த ரோட்டை போட்டு தரும்.
நம்பிக்கை இருக்கு அவர் செய்கிறவங்க.
அதான் அவர் இப்போ எல்லாம் செய்கிறபடியாக செய்வாருன்ற நம்பிக்கையோடு இதில் வந்து இருக்கிறோம், சொல்கிறோம், கேட்குறோம்.
இன்னும் வேற எங்களுக்கு இந்த ரோடை வடிவா செய்து தான் சரி. அந்த நாள்லேருந்து ரோடு இப்படியே வர வர இன்னும் பள்ளக்கேடு மாதிரி போகுது ஒழிய எத்தனை பேர் கண் முன்னால் பள்ளம், இந்த மழை தண்ணி வந்தால் பள்ளம் தெரிகிறே இல்லை, விழுந்து ஒழும்பி கொண்டு போகிறது. எங்களுக்கும் இதால் ஓடுறதாடி இடுப்பு கிடுப்பு பள்ளத்துக்கு போய் கொண்டிருக்க தண்ணிக்கு விட்டால் பள்ளம் கிடக்கு. திடீர்னு நாரி கிரிக்கெல்லாம் பிடிக்குது. இந்த ரோடை மாத்திரம் வடிவா எங்களுக்கு செய்து தந்தால் நல்லது.
உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஆளுமை போட்டது இது?
இது அப்போடைய எங்கே இந்த பக்கம் ரோடே போடுறே இல்லையா, அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் ரோடை போடுறாங்க. இஞ்சால எப்போ பிடிச்சி ரோடு போடுறாங்க போடுறாங்க போடுறாங்க. இங்கே போட்ட வாடே. இதே ஒருக்கா எங்களுக்கு தயவு செய்து செய்து தந்தால் நல்லது. நாங்கள் இந்த ரோட்டுக்காக வந்து இன்றைக்கு இதில் உண்ணாவிரதம் இருக்கிறோம்.
இல்ல, என்ன செய்யறீங்க இந்த போராட்டம்?
போராட்டம் இந்த எங்கள் இந்த பருத்தித்துறையிலிருந்து தொண்டமனார்கான இந்த ரோடு வீதி சரியான குண்டும் குழியுமா இருக்குது.
பொன்னாலை பருத்தித்துறை
அதில் பயணிக்கிற ஒவ்வொருத்தரும் உடம்பு முடியாத நிலைமையில தான் கஷ்டப்படுகிறோம்.
வீதியின் அபிவிருத்தி தொடர்பான அடையாள உண்ணாவிரத போராட்டமும்
நாரினோ முள்ளந்தண்டுனோ எல்லாம் வந்துட்டுது. அது வடியா அதனால நீங்கள் இந்த ரோடை வடிவா எங்களுக்கு செய்து தாங்கோ, தயவு செய்து
கையடக்க வேட்டையும் என்ற இந்த போராட்டத்திலே ஆக்கபூர்வமான இந்த
நீங்கள் அறிய எவ்வளவு காலம் இது
தயவு செய்து.
போராட்டத்துக்கு
செய்யறோமா?
நாங்கள் அறிய இப்போ சின்ன பிள்ளை காலத்திலேயே ரோடு போடுவினோம்.
ஆதரவு நல்கிக் கொண்டிருக்கும் பொதுமக்களுக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆனால் அது மழையில வந்து அரிச்சு குண்டும் குழியுமா வரும்.
அடுத்ததாக இந்த போராட்டத்தின் தன்மை, இந்த வீதியின் நிலைப்பாடு சம்பந்தமாக உரையாற்ற வருகிறார் தியாகராஜா Nallur
ஓ ஃபுல்லாக இப்போ இந்த சந்தியான போட்டிருக்கணும் உடுப்பட்டியிலேருந்து இது காண இந்த ரோடு இப்போ கனகாலம் கிட்டத்தட்ட இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு எங்கள் இந்த நாட்டு பிரச்சனைக்கு பிறகுலேருந்து இந்த ரோடு எங்களுக்கு போட்டு தரவே இல்லை.
வலிகிழக்கு பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் அவர்களை
சரியான கஷ்டம். இப்போ நான் உதாரணத்துக்கு இப்ப அங்கேயும் சொன்னேன், நான் உதாரணத்துக்கு சொல்றதுண்டா என்னோட நண்பின்ற அக்கா மத்தானும் ஜெர்மன்ல இருந்து இங்க வந்தவ வந்து அந்த ஊரணி சுடலை அடியில வந்தா போல பெரிய வாகனம் கொண்டு வந்தது. இவன் மோட்டார் சைக்கிளில் போனது. அந்த மோட்டார் சைக்கிளால் நீங்கள் இப்போ போனாலும் போய் பாருங்கோ, இந்த சுடலைக்கு முன்னாலே அந்த பள்ள அந்த பாலத்துக்கு அங்காலே ரெண்டு பேரும் விழுந்து இன்றைக்கு அவர் தவறி போனார். அக்கா உடம்பு சரியில்லாமல் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து அவ அந்த பிள்ளைகள் வந்து அவ ஜெர்மனில் கொண்டு இப்போதான் போக்கரில் நடக்கிறா. அவ அந்த கணவனின் இறுதி சடங்கில் அவ ஸ்ட்ரெச்சரில் தான் கொண்டாந்து அப்படியே படுத்தபடிதான் அந்த அக்கா யாழ்ப்பாணத்துலேருந்து கொண்டு வந்தவ.
வீதியால இல்ல, இந்த வீதியால அடிபட்டபடிதான் இந்த பிரச்சனை.
பிரச்சனை அதால தான் பெரிய வாகனம் இப்போ எங்கள் இந்த பிபிஎன் கொழும்புக்கு போகிற பெரிய சொகுசு வாகனம் இருக்குல்ல, அது வந்தது. அருகால அவ அந்த மோட்டார் சைக்கிள், அவரும் அவன் மோட்டார் சைக்கிள் அப்படியே அந்த பள்ளத்துக்கு விழுந்து போட்டினோம். என்ன விழுந்து போட்டினோம். வந்தது என்னத்துக்கு ஜெர்மன்ல இருந்து ஊர் பாப்பம்ண்டு தான் வந்தது. இப்படி நடக்குமென்று யாரும் நினைச்சது? இப்போ அக்கா ஜெர்மன்ல போக்கர் பிடிச்சு நடக்கிறா மெதுவா. அதுவும் இப்போ ஃபாஸ்டாக இல்லாத போக்கரை பிடிச்சோன்னு மெதுவாக தான் நடக்கிறா. சரியான கஷ்டம். என்னோட நல்ல அன்பா இருப்பா, சரியான கஷ்டம். அப்போ ரோடு சரியில்லாததானே இதுக்கு காரணம். அப்போ தயவு செய்து இந்த பருத்தித்துறையிலேருந்து இந்த தொண்டமனாறு ரோட்டை வடிவாக செய்து தாங்க. உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறோம். வடிவாக செஞ்சு தாங்க எங்களுக்கு இந்த ரோடு நல்லதாக போட்டு.
நான் ராமச்சந்திரன் சுரேன், முன்னாள் வல்லத்துறை நகராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர். இந்த போராட்டம் வந்து நாங்கள் ஒரு பொதுமக்களாக இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனரமைப்பு சம்பந்தமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக முன்னெடுத்து நடத்தி வருகின்றோம். இந்த போராட்டம் செய்ய வேண்டியதற்கான காரணம் என்றால், நாங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் எமக்கு புதிய அடுத்த ஆண்டு புதிய ஆரம்பத்தில் இந்த வீதியை புனரமைத்து தருவோம், அடுத்த இது வந்து ஒரு வரிசையாக தொடர்ந்து அந்த அதே வசனம்தான் எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது. அடுத்த வருடம் அடுத்த வருடம் பார்ப்போம், அடுத்த வருடம் பார்ப்போம்ன்றது தான் இந்த ஒவ்வொரு இனவாத அரசாங்கங்களும் திட்டமிட்டு வஞ்சித்தே இந்த வீதி இந்த நிலைமையில் இருக்குது. அதாவது வந்து தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதியாக பொன்னாலை பருத்தித்துறை வீதியாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி கடந்த இனவாத அரசாங்கங்களால் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டுள்ள இந்த வீதியினை புனரமைக்க வேண்டிய அவசியத்தை நாங்கள் ஒரு கையெழுத்து வேட்டையோ சரி அப்படி சில சில முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுத்து 2021ஆம் ஆண்டு இந்த வீதி போடுவதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நேரம் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த வீதி இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. அது நிறுத்தப்பட்டதன் பின்பு தான் எங்களோட மக்கள் வந்து இன்னும் பாரிய பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதாவது வாகன விபத்துக்களும் சரி, மக்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு அவசரமாக போகணுமென்றால் கூட இந்த வீதியில் பயணிக்க முடியாத நிலைமையில இந்த வீதி இருக்குது. குன்றும் குழியுமாகவும் இப்போ ஒவ்வொரு மாரியிலையும் வந்து ஆடியினர் வந்து அந்த பள்ளங்களை அடைச்சிட்டு போகிறதும், திரும்ப அதை மாறி முடிய விட்டு திரும்ப அந்த பள்ளங்கள் திரும்பவும் அதே பள்ளங்களும் குன்றுகளுமாக மாறி தொடர்ந்து இதுவே 2 வருஷ காலமாக இதுதான் நடைமுறையில் இப்போ இருக்குது, ஃபுல்லாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை கருத்தில் எடுத்து இந்த போராட்டம் நாங்கள் எடுக்கிறத இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான விடயமாக கருதி இந்த வருஷம் நடைபெற இருக்கிற பாதீட்டில் சரி ஒதுக்குற ஒரு நிதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஒதுக்குற நிதியில் வந்து இந்த வீதிக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒரு அடுத்த காலாண்டுக்குள்ளே இந்த வீதியை நமக்கு புனரமைச்சு தர வேணுமென்றது தான் எங்களுக்கு இந்த போராட்டத்தின் முக்கியமான விஷயமா இருக்குது. அதுக்காக இந்த வீதியை அமைக்கிறதுக்கு இனி வெளிநாட்டில் இருந்து நாங்கள் நிதி எடுத்து தான் செய்யணும் இதணும் அப்படியும் இப்போ சிலர் காய்ச்சி கொண்டிருக்கணும். அப்படி அவ்வளோ பாரிய நிதி இல்லை. எங்களுக்கு தொண்டமனாத்துலேருந்து பருத்துறை மட்டும்தான் இப்போ போட வேண்டிய தேவை இருக்குது. அதே மாதிரி 12 கிலோமீட்டர் தான் போட வேண்டிய தேவை இருக்குது. இதை வந்து அரசாங்கத்தின் இலங்கை அரசாங்கம் ஒதுக்குற பாதீட்டில் இருக்க நிதியிலேயே செய்து தர முடியும். இதை முன்னுரிமை அடிப்படையில் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் எங்களுக்கு முன்னெடுத்து செல்கிறோம். இதுவரைக்கும் அரசாங்க தரப்பில் இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் அளிக்கக்கூடிய நிலைமையில் இதுவரைக்கும் யாரும் எங்களை வந்து சந்திக்க இல்லை. இந்த போராட்டம் 5 மணிக்கான நடைபெறும். இந்த 5 மணிக்குடையில் வந்து இந்த போராட்டத்திற்கான ஒரு போராட்டத்தினை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தினை ஒரு நிறைவுறுத்துறதுக்கு ஒரு அரசாங்க தரப்பில் இருந்து ஒருவர் வந்து யாராவது வந்து எங்களுக்கான இந்த தீர்வினை ஒரு கால அவகாசத்தை தந்து இந்த போராட்டத்துக்கு ஒரு
விமலதாஸ் கவிச்செல்வன். அதாவது இன்றைய தினம் பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் செப்பனிடப்படாத தொண்டமானாறு பருத்தித்துறை மிகுதியான வீதியை செப்பனிட்டு எமது மக்களின் அடிப்படை தேவையாகிய வல்வெட்டித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கரையோர பிரதேச மக்களின் அடிப்படை அபிவிருத்தி தேவையாகிய வீதி செப்பனிடப்படாமை சம்பந்தமான அடையாள சாத்வீக போராட்டமும் அதற்கு அரச திணைக்களங்களிடம் முறையிடுவதற்கான கையெழுத்து வேட்டையும் இங்கே நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்தின் நோக்கமானது, அதாவது அபிவிருத்தியின் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எமது பகுதியின் தொழிலாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், மீனவர்களின் மீன் பண்டங்களை தென்னிலங்கைக்கு அனுப்புவதற்கும் மற்றும் பாடசாலை மாணவர்கள், வைத்தியசாலை செல்லும் நோயாளர்கள் அனைவரது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு மிக அடிப்படை அம்சமாகிய தேவையாகிய சிறந்த போக்குவரத்து என்ற வீதி அபிவிருத்தி என்பது இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் யாழ் ஒருங்கிணைப்பு குழுவோ அல்லது யாழ் அபிவிருத்தி மாவட்டத்தில் 100க்கு 90 வீதமான வீதிகள் செப்பனிடப்பட்டு காப்பாற்றிடப்பட்டிருந்தாலும் இன்று வரை எமது வல்வெட்டித்துறை பிரதேசம், அதாவது எமது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த மண் இன்று வரை எமக்கு உரிமை மறுக்கப்பட்டது போல இந்த வீதியின் செப்பனிடுவதும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விழிப்புணர்வாக இன்று வல்வெட்டித்துறை மக்களாகிய நாங்கள் இந்த இன்றைய விடுமுறை தினத்தில், அதாவது காபோத உயர்தர பரீட்சைகள் நடைபெற்று கொண்டிருப்பதனால் நாம் அதற்கு இடையூறாக அல்லாமல் ஒரு சாத்வீக போராட்டமாக இன்றைய தினம் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் இன்று புதிய அரசாக உருப்பெற்றிருக்கின்ற தென்னிலங்கை அரசுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அவர்களுக்கான கால அவகாசம் தேவை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவில் அவர்கள் அரசு பதவியேற்றிருக்கிறார்கள். அவர்களது நிதி ஒதுக்கீட்டில் முதற்கட்டமாக எமது வீதிக்கும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் விழிப்புணர்வையும் இங்கே அமைதியான சாத்வீகமான போராட்டத்தின் மூலம் வெளிக்கொண்டருவதற்காகத்தான் வல்வெட்டித்துறை சந்தியிலே இந்த போராட்டம் இன்றைய தினம் ஒருங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது வல்வை வாழ் மக்கள் மற்றும் இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் பொன்னாலை தொண்டமனாறு வீதியை பெரிதும் பயன்படுத்தும் பாவனையாளர்கள் இங்கே பெருமளவில் பங்கு பெற்றி தமது கையொப்பங்களை இட்டுச் செல்கிறார்கள். அவர்களுக்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்து இங்கே எமது வீதிக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், பிரதேச செயலகம், ஒருங்கிணைப்பு குழு மற்றும் நகர சபை போன்ற அனைத்தினது அதிபதிகளையும் அதேபோன்று அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் வெளிநாட்டு தொண்டர் நிறுவனங்களையும் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்வது, இதற்கூடாக எமக்கு நிதிகளை ஒதுக்கி அடிப்படை தேவையாகிய எமது வீதியை செப்பனிடுவதற்கு முன்னுரிமை அடிப்படையில் செயற்படுமாறு வல்வை மக்கள் என்ற ரீதியில் இந்த வேளையில் உங்களிடம் வேண்டி நிற்கின்றோம்.